من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وحديث كتاب الله. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பற்றி படிப்பதற்காக இந்த சபையிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். முழுக்க முழுக்க அல்லாஹ் தாலா அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தன்மைகள் என்ன, அவன் இந்த உலகத்திற்கு மலக்குமார்கள், அதே போன்று ரசூல்மார்கள், அதே போன்று வேத நூல்கள், இவைகளெல்லாம் அல்லாஹ் தாலா எப்படி அனுப்பினான், ஏன் அனுப்பினான் என்ற முழுமையான ஒரு அறிவை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் கூடுகின்ற அல்லது நாம் சேருகின்ற தருணங்களில் மிக நல்லதாக, அல்லாஹ்விடம் மிக விருப்பத்துக்குரிய ஒரு தருணமாக, சந்தர்ப்பமாக நிச்சயமாக இது அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சென்ற வாரங்களில் அல்லாஹு தாலாவை பற்றி பார்த்தோம். அல்லாஹு தாலாவினுடைய வல்லமைகள் சம்பந்தமாக சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். கடைசியாக அல்லாஹ்வினுடைய அழகிய பண்புகள் மேலோட்டமாக பார்த்தோம். அந்த தொடரிலே நேரடியாகவே நாம் குர்ஆனுக்குள்ளும் ஹதீஸுக்குள்ளும் சென்று விடுவோம். ஒரு சில சகோதரர்களுக்கு புத்தகம் கிடைத்திருக்கிறது, கொடுத்துட்டீங்களா? இன்னும் சில சகோதரர்கள் அடுத்த வாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஹை. அப்ப நீங்க புத்தகங்களையும் பார்த்து கொள்ளலாம். ஆனால் புத்தகங்களை பார்க்கறத விட முழுமையாக அங்க கவனிச்சா நல்லா இருக்கும். தேவைப்படுற நேரங்களில் பார்த்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அழகிய பண்புகள் என்று சொல்கின்ற பொழுது இன்று அல்லாஹ்வுடைய பண்புகள் பற்றி மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுகின்ற அல்லது கருத்தை வித்தியாசமாக கொடுக்கின்ற நிலைமைகள் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் நேரடியாக நாங்கள் குர்ஆனுடைய வசனங்கள்ல இருந்து, ஹதீஸ்கள்ல இருந்து, சஹீஹான ஹதீஸ்கள்ல இருந்து நாம் படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவேதான் ஷேகுல் islam இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதலாவதாக குர்ஆனுடைய வசனங்களை திரட்டி ஒவ்வொன்றொன்றாக விவரிப்பதை நாங்கள் இந்த அகீதா அல் வாசித்தி அந்த நூலின் மூலமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே சென்ற வாரம் அந்த சொன்ன அந்த தொடர்ச்சியிலே நான் மேலோட்டமாக ஞாபகப்படுத்தி கொண்டு வருகிறேன் இன்ஷா அல்லாஹ். முதலாவது அல்லாஹுடைய பண்புகள் குறித்து வருகின்ற விஷயத்துல அல்லாஹ் ஒவ்வொன்றையும் நன்கறிந்தவன். அப்ப அந்த மெயின் டாபிக், அந்த பிரதான தலைப்பின் கீழ் பல உபதலைப்புகள், குர்ஆன் வசனங்களை பல உபதலைப்புகள் அணுகலாம். அப்ப மெயின் தலைப்பு, அடிப்படை பிரதான தலைப்பாக பாருங்க, அல்லாஹ் ஒவ்வொன்றையும் நன்கறிந்தவன். அல்லாஹ் தாலா ஒவ்வொன்றையும் நன்கறிந்தவன். அந்த தலைப்பு கீழே தான் நாங்கள் இந்த வசனங்களை பார்த்தோம். ஹுவல் அவ்வல் வல் ஆஹிர் வல் தாஹிர் வல் பாத்தின். அப்ப இது சூரா ஹதீதினுடைய 57வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனமாக இருக்கிறது. என்னுடைய கருத்தை பார்க்கலாம். அவன்தான் ஆரம்பமானவன், முதலாம் அவன். ஹுவல் அவ்வல் வல் ஆஹிர், அவன்தான் கடைசியில் முடிவாக இருக்கக்கூடியவன். வல்லாஹிர் வெளிப்படையானவன், பாத்தின் அந்தரங்கமானவன். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம், அவன் எல்லா விவகாரங்களையும் ஒவ்வொன்றையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். இது சூரா ஹதீதினுடைய வசனம். அப்ப அல்லாஹ் நன்கறிந்தவன், எல்லா விஷயத்தையும் அல்லாஹு தாலா நன்கறிந்தவன். இப்ப நாம் நன்கறிந்தவர்களா என்று சொன்னால் ஒரு சில விஷயத்தில் நன்கறிந்தவர்கள், இன்னும் ஒரு சில விஷயத்தில் நன்கறிந்தவர்கள் கிடையாது. அதே போன்று அந்த நாம் நன்கறிந்த வகையிலே நாம் சொல்லுகின்ற நன்கறிந்த விடயம் என்பது வேறு, அல்லாஹ்வுடைய விடயத்திலே நன்கறிந்தது என்பது வேறு. இப்ப எனக்கு இது நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும் என்று சொன்னாலும் கூட அதிலே மனிதன் அடிப்படையிலே முழுமையாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய பார்வையிலே அது முழுமையாக இருக்க முடியாது. இப்ப எனவே தான் நாம் தொழுதால் கூட, உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, தொழுகிறது பாவமா இல்லையா? என்னடா இது பாவமா இல்லையான்னு கேட்கிறாரு. தொழுகை நான் கேள்வி கேட்கணும், எப்படி கேட்கணும்டா, தொழுகிறது நன்மையா இல்லையான்னு கேட்கணும். நான் கேட்கிறேன், தொழுகை பாவமா இல்லையா? ஏனென்றால் இவ்வாறு நீங்க தொழுது முடிஞ்ச உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிறீங்க, செஞ்ச பாவமா? யாரெல்லாம் மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு. அப்ப செஞ்ச நன்மையில் கூட பாவங்கள் வரலாம். முழுமையாக அல்லாஹ்வுக்காக ஒதுக்கி வருகின்ற 5 நிமிடங்களில் கூட அல்லாஹ்வோடு நம்மளால் உரையாட முடியவில்லை என்றால் அப்ப நம்ம எங்கே எங்களுடைய உள்ளங்களை எங்கே நாங்கள் கவனத்தை எங்கே நாங்கள் சிதற விடுகின்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தௌஹீதினுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை ஓரளவு சமூகத்துக்கு கொடுத்ததன் பிற்பாடு அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலங்களிலே ஒரு அத்தியாயத்தை இறக்குகிறான். அதுல என்ன சொல்கின்றான்? நபியே, இதா ஜா நஸ்ருல்லாஹ், ரசூலுல்லாஹை அல்லாஹ் அனுப்பியது இந்த சமூகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த islam த்தை கொண்டு வந்து அதை இந்த உலகத்திலே மேலோங்க செய்ய வேண்டும். அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இணை வைப்பாளர்கள் வெறுத்த பொழுதும் இந்த சத்திய மார்க்கம் ஏனைய போலி கோட்பாடுகளை விட மேலோங்கி இந்த மார்க்கம் மேலோங்கி இருக்க வேண்டும். இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச பொழுது அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால், நீங்க வென்று விட்டால், வரஐத்த அன்னாஸ் யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்குள்ளே நுழைவதை நீர் கண்டால், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிர்ஹு, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு, நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள், அதே போன்று இஸ்திக்ஃபார் செய்யுங்கள்.
பாருங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எங்களிடத்திலே முழுமை கிடையாது என்பதை நாம் சாதாரண, அதாவது பாவம் செஞ்சு போட்டு இஸ்திக்பார் செய்வது என்பதை தாண்டி நாம் செய்கின்ற நல்ல பணிகளுக்கு பின்னால் கூட அல்லாஹ் தஆலா இஸ்திக்பார் செய்ய சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் என்ன அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் எம்முடைய விடயத்திலே குறைவானவர்கள், அறிந்தவர்கள் என்றாலும் கூட நாம் குறைவானவர்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவன் முழுமையாக எல்லா விவகாரங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை இந்த வசனங்களின் ஊடாக நாங்கள் பார்க்கலாம். அடுத்த வசனத்தை பாருங்க. وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ وَسَبِّحْ بِحَمْدِهِ وَكَفَى بِهِ بِذُنُوبِ عِبَادِهِ خَبِيرًا. இது அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் இந்த வசனத்துல? وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ, மரணமே இல்லாமல் உயிரோடு இருக்கின்ற அந்த ஹை நிரந்தரமாக உயிரோடு இருக்கின்ற அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தவக்குல் வையுங்கள். தவக்குல் என்று சொன்னால் பரம் சாட்டுதல். பரம் சாட்டுதல் என்றால் ஒரு விவகாரத்தை இது என்னால் முடியுமான முயற்சி செய்து கொண்டு அதனை நடத்துபவன் அல்லாஹ்தான். சபப் காரண காரியங்களை நாம் எடுப்பது குற்றம் அல்ல. உதாரணமாக எனக்கு தலைவலிக்கிறது அல்லது காய்ச்சலாக இருக்கிறது என்றால், இப்ப நம்ம ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அல்லாஹ் துவா கேட்கிறோம். இது வந்து நேரடியாக அல்லாஹ்வோட நாம் தொடர்படுகிறோம், யா அல்லாஹ் என்ன நோயை சுகமாக்கிட்டு. ஆனால் ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? மாத்திரை, மருந்து மாத்திரை குடித்து விட்டு அல்லாஹ்வோட துவா கேட்கிறார். மருந்து மாத்திரைக்கு சக்தி இருக்கிறதா இல்லையா என்றால் அல்லாஹ் தஆலா அதற்கு சக்தியை வைத்திருக்கிறான். வைத்திருக்கிறான் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, லிகுல்லி தாஇன் தவா, ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது, அது ஒவ்வொரு காலத்துல வித்தியாசப்படும். இப்ப நம்ம மருந்தை குடிப்பது என்பது தவக்குலுக்கு முரணானது. இந்த மருந்து தான் சுகமாக்கியது என்று நினைப்பது தவக்குலுக்கு முரணானது. இப்ப நம்ம காரண காரியங்களை எடுக்கலாம், காரண காரியங்களை எடுக்கலாம். ஆனால் அதை செய்ய வைக்கின்றவன், அதை நடாத்துகின்றவன் அல்லாஹ் என்ற அந்த நம்பிக்கையை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். அதனைத்தான் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இங்கில்லை, ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹோடு சம்பாஷணை செய்கிறார்கள், அல்லது அல்லாஹ்வை பற்றி மக்களிடத்திலே பேசுகிறார்கள். இதுல இல்ல, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. குர்ஆன் 26வது அத்தியாயம், 26வது அத்தியாயத்துல 69 வசனம், 69வது வசனத்தில இருந்து 89வது வசனம் வரை 20 வசனங்களிலே அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி படிக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை போடுகிறான். வத்லு அலைஹிம் நப இப்ராஹிம் என்று ஆரம்பிக்கிறது. நீங்க பிறகு இன்ஷா அல்லாஹ் அதை எடுத்து முழுமையாக பார்த்துக் கொள்ளலாம். அதை நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை பற்றி சொல்கின்ற பொழுது என்ன சொல்கிறார்கள்? மிக அழகான ஒரு வர்ணனையை அழகாக அல்லாஹ்வை பற்றி விளங்கப்படுத்துகிறார்கள். எப்படி விளங்கப்படுத்துகிறார்கள் சொன்னால், அதுவுல்லி இல்லா ரப்பல் ஆலமீன். இவர்கள் எல்லோரும், அவர்கள் எல்லோரும் எனக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள் ரப்புல் ஆலமீனை தவிர, ரப்புல் ஆலமீனை தவிர. அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன். அவன் என்னை படைத்தான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுகிறான். அவன் என்னை படைத்தான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுகிறான். இப்ப நான் இதை விரிவாக இந்த வசனங்களுக்குள்ள நான் போக இல்லை, ஒரு மேற்கோள் காட்டிட்டு போறேன், நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். பிறகு அதை எடுத்து தர்ஜமா வாசி பார்த்தா முழுமையாக உங்களுக்கு அறிவு ஒன்று கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நேரத்தை ஒதுக்குங்க இன்ஷா அல்லாஹ். அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன் வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன். அவன் எனக்கு உணவளிக்கிறான், அவன் எனக்கு தண்ணீர் புகட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற வார்த்தைகள் இது சாதாரண சின்ன வார்த்தைகள் தானே, அப்படித்தானே? நம்மளோட பார்வையில அவன் படைத்தான், நேர்வழி காட்டினான், சாப்பாடு தாரான், தண்ணி தாரான் குடிக்கிறதுக்கு, இப்படி சொல்லிட்டு போறதான். அதுல ஒரு ஒழுங்கு அல்லாஹ் சொல்றான். அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன் வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன். அடுத்து பாருங்க, அவன் படைத்தான், அவன் உணவளிக்கிறான், அவன் சாப்பாடு தாரான், அவன் தண்ணீர் தாரான். அடுத்து அவங்க சொல்றாங்க, வஇதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன். நான் நோய்வாய்ப்பட்டால் அவன் எனக்கு குணமளிக்கிறான், அவன் என்னை நோயாளியாக ஆக்கினால். பாருங்க, அல்லாஹ் வந்து யத்மு யக்ஃபிர் லி கத்தியத்தி யௌமத்தீன் ரப்பி ஹப்லி அப்படி துஆ எல்லாம் செய்றாங்க. அல்லாஹ் தஆலா வந்து உலகத்துல ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்வு செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் எப்படி சொன்னானோ அது போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளை போடுறான், நீங்க இப்ராஹிமை பின்பற்றுங்க. வத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, நீங்க இப்ராஹிமோட மில்லத்தை பின்பற்றுங்க நபியேன்னு சொல்றான். சொல்றானே இல்லையா? சரி, ஹை. அப்ப எனவே நாம் இதை என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் தௌஹீத் பேசியவர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அதனால் அடுத்தவங்க அழகா சொல்ல இல்லை என்பது அர்த்தம் அல்ல. ஹை. அப்ப எனவே நாம் வத்தவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத், வத்தவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத் வஸப்பிஹ். பாருங்க, அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான், அல்லாஹ்வோட நீங்க தவக்குல் வைங்க, அதே போன்று தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹ்வுடைய பண்புகளை சொல்லி அல்லாஹ் தஆலா மனித நேரடியான பண்புகளோடு சேர்த்து அல்லாஹ் இந்த மனித சமூகத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல வாரான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சரி, வஸப்பிஹ் பிஹம்திஹி, அவனுடைய புகழை கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். வகஃபா பிஹி பிதுனூபி இபாதி ஹபீரா. அல்லாஹ் தஆலா மனிதர்கள் செய்கின்ற தவறுகள், மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா அறிந்திருப்பதே போதுமானது. அல்லாஹ்க்கு தெரியும். ஆனால் சிலவங்களை மன்னிக்கிறான், அல்லாஹ் நாடினவங்களை தண்டிப்பான். அது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது.
எங்கிட்ட முடியாது. அல்லாஹ் ஏன் இப்படி செய்கிறான், எதற்காக செய்கிறான், அவனுடைய அறிவு ஏன் இப்படி அல்லாஹ் செய்கிறான், ஏன் இப்படி அல்லாஹ் செய்ய இல்லை என்று நாம் என்ன செய்ய முடியாது, கற்பனை கூட எங்களால் பண்ண முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, வஹுவல் அலீமுல் ஹகீம். அல்லாஹ் தஆலா சூரா தஹ்ரீமினுடைய 66வது அத்தியாயத்தினுடைய 2வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் நன்கறிந்தவன் என்பதிலே அவன் அலீமாக இருக்கின்றான், ஹக்கீமாக இருக்கின்றான். அவன் அலீமாக இருக்கின்றான், அவன் ஹக்கீமாக இருக்கின்றான். அப்ப அலீம்னு சொன்னால் நன்கறிந்தவன். நேரடியாக அலீம என்பதிலிருந்து அலீம் வந்திருக்கிறது. அலீம் இதுல இந்த வார எல்லாமே அல்லாஹ்வுடைய வர்ணனைகள் தான், அல்லாஹ்வுடைய சிஃபாத்து, அல்லாஹ்வுடைய பண்புகள் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அலீம்டா அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். ஹக்கீம் மிகவும் ஞானமுடையவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ஞானம் என்பது மிக விசாலமானது. அல்லாஹ்வுடைய ஞானம் மிக விசாலமானது. மனிதர்களால் அந்த ஞானத்தை, அல்லாஹ்வுடைய ஞானத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. ஞானத்தை கூட தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. அடுத்த வசனத்தை நீங்க பாருங்க, சூரா சபாயினுடைய 34வது அத்தியாயத்தினுடைய 12வது வசனம். 34வது அத்தியாயத்தினுடைய 12வது வசனம். அல்லாஹ் தஆலா அவருடைய பண்புகள் பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ லஹுல் ஹம்து ஃபில் ஆகிரah வ ஹுவல் ஹகீமுல் கபீர். يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو الرحيم الغفور. இந்த வசனத்துல
சரி, அது 34ல 1 2 12.
1 2 ஓகே. முதலாவது வசனம் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். இந்த வானம் பூமி, 7 வானம் 7 பூமி, இந்த அனைத்துமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இதை பத்தி நாங்க ஏற்கனவே பார்த்தோம் ஆயத்துல் குர்சியினுடைய வசனத்துல. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். சொல்லுங்க, லா தஅخுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் என்று வந்தா அது இந்த வானங்கள் பூமிகள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அல்லது லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானம் பூமி அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அப்ப நீங்க 7 வானம் 7 பூமி சம்பந்தமாக அது குர்ஆன் வசனம் அடுத்த இதுல வருது. தொடர்ச்சியா நம்ம படிக்கும் போது அந்த வசனம் வரும் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ்.
தெரிஞ்சதுதான், எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி, அவன் யார் என்றால், எத்தகையவன் என்றால், லஹு மாஃபிஸ் ஸமாவாதி வ மாஃபில் அர்த், இந்த வானம் பூமி அனைத்தும் அவனுக்கே சொந்தமானது. வலஹுல் ஹம்து ஃபில் ஆஹிரா, மறுமையில் அல்லது எங்களுடைய அடுத்த வாழ்க்கையிலே, மறுமையில் எங்களுடைய அடுத்த வாழ்க்கையிலே அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். ஏன் அப்படி அல்லாஹ் சொல்றான்? இந்த உலகத்தில் மட்டுமல்ல, ஒரு மனிதன் உலகத்தில மனிதன் புகழ்றான் என்பதனால அல்லாஹ்வுக்கு புகழ் கிடைத்து விட்டது என்பதல்ல, மறுமையிலும் அல்லாஹ்வுக்கு தான் புகழ் அனைத்தும் சொந்தமானது. வஹுவல் ஹகீமுல் ஹபீர், அவன் ஞானமுடையவன், அவன் மிகவும் தீர்க்கமான அறிவுடையவன். ஹபீர்னு சொன்னா ஒரு விஷயத்துல நுட்பமாக ஆய்வு அறிந்து கொள்ளக்கூடியவன், அவன் ஞானமுடையவன், அனைத்தையும் நன்கறிந்தவன். அப்ப ஹக்கீம் என்ற வார்த்தை, ஹபீர் என்ற வார்த்தை, அலீம் என்ற வார்த்தை எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே கருத்தை கொடுத்தாலும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. எல்லா வகையான வார்த்தைகள் இந்த மாதிரி வரக்கூடிய ஹக்கீம், ஹபீர், அலீம் என்று வரக்கூடியது எல்லாமே அல்லாஹ்வுடைய மிக நுட்பமான அறிவு சம்பந்தப்பட்டு சொல்லப்படுகின்ற வார்த்தைகள். பாருங்க, அடுத்தது அல்லாஹ் தஆலா ஹக்கீம் அல் ஹபீர் என்று சொல்லி போட்டு யஅலமு, இந்த யஅலமு அலிம யஅலமு என்பது அலீம குறிக்கிறது. அப்ப ஹக்கீம், ஹபீர், அலீம். யஅலமு, யஅலமு மா யலிஜு ஃபில் அர்த் வமா யஹ்ருஜு மின்ஹா, பூமிக்குள்ளே போடப்படுகின்ற வித்து. உதாரணமாக வச்சுக்கொள்ளுங்க, நீங்க பூமியை தோண்டி ஒரு வித்தை போடுறீங்க, யலிஜு ஃபில் அர்த் வமா யஹ்ருஜு மின்ஹா, அதிலிருந்து முளைக்கின்றவைகள் பூமிக்குள்ள போடப்படுவதும் அல்லாஹ்வுக்கு தெரியும், பூமியிலிருந்து எதெல்லாம் முளைக்குதோ அதுவும் அல்லாஹ் தஆலாவுக்கு தெரியும். உதாரணமாக அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் வாக்கியா அல்லாஹ் எப்படி கேட்கிறான் என்றால், அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், வித்துக்களை நீங்கள் பூமிக்குள்ளே போடுகிறீர்கள், போடுறது உங்களோட வேலை, அதை முளைக்க செய்யறது யார், நீங்களா நாங்களா? அல்லாஹ் கேட்கிறான். உதாரணமாக எங்களால் முடிகின்ற வேலை என்ன? வித்துக்களை வந்து தோண்டி போடுறோம், அது முளைக்க செய்யறது யாரு? முளைக்குமா பாருங்க, எவ்வளவு ஒரு 100 போட்டா இல்ல ஒரு 90 முளைக்குதுன்னா அந்த 10 ஏன் முளைக்க இல்லை, ஏன் அது வெளியே வர இல்லை என்றா யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அதை முளைக்க செய்வது அல்லாஹ்வுடைய வேலை. நாங்க 100 போட்டோம், எங்கட வேலை 100ஐயும் நாங்க சரியா போட்டோம், நாங்க 100 போட்டோம். ஆனால் அதில் முளைக்கின்ற 90 எது என்பது கூட எங்களுக்கு தெரியாது, ஆனால் நாங்க போடுறோம். எனவே அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அலமு மா யலிஜு ஃபில் அர்தி வமா யஹ்ருஜு மின்ஹா. அதே போன்றுதான் வமா யன்சிலு மினஸ் ஸமா வமா யஅருஜு ஃபீஹா, பூமியிலே எதெல்லாம் இறங்குதோ, வானத்திலிருந்து எதெல்லாம் இறங்குகின்றதோ, எதெல்லாம் வானத்தின்பால் ஏறுகிறதோ அது என்ன என்பதில் நிறைய கருத்துக்கள் தஃசீருடைய அறிஞர்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறார்கள். இறங்குகின்றவைகள் ஏறுகின்றவைகள் எல்லாம் நிறைய இருக்குது.
அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விதமாக அந்த வசனங்களை அல்லாஹ் தஆலா விவரப்படுத்துகிறான். வஹுவ ரஹீமுல் கஃபூர், அவன் இரக்கமுடையவன், அவன் மன்னிப்பவன். இந்த வசனத்துல முழுமையா பாருங்க. சூரா சபாயினுடைய 34வது அத்தியாயம் முதலாவது இரண்டாவது வசனங்கள், முதலாவது இரண்டாவது வசனங்கள்ல தான் அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை சொல்கின்றான். சூரா சஜிதாக்கு அடுத்த சூரா, சூரா சஜிதா அலிஃப் லாம் மீம், அதனுடைய அதற்கு அடுத்த அத்தியாயம் தான் இது. சரி, இதே மாதிரி ஒரு வசனத்தை அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லிடுறான். எப்படி சொல்கிறான்? குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க், குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் து'த்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் நேரடியாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், குல், நபியை சொல்வீராக, குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசனே, அரசர்களுக்கெல்லாம் அரசனே, தூத்தில் முல்க மன் தஷா, ஆட்சியை நீ நாடியவர்களுக்கு கொடுக்கிறாய். நாங்க என்ன நினைச்சிருக்கிறோம், நாங்க ஓட்டு போடுறோம் அதனால ஆட்சி வருது, அப்படி அல்ல. அந்த நேரத்திலே உதாரணமாக கடைசி 2 நிமிடம் வரை, செகண்ட் வரை ஒருவர் ஒரு மனிதனை நினைச்சு கொண்டிருப்பார். திடீர்னு உள்ளம் மாறும். திடீர் இப்படி மனிதனுடைய உள்ளங்கள் அல்லாஹ் தஆலாவுடைய 2 விரல்களுக்கு இடையிலே இருக்கிறது. இப்படி புரட்டி விடுகிறான். நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு வாரம், எதையோ முடிச்சிட்டு போறோம். அப்படி இதே வேலையிலையும் தான் சந்தோஷம். ரைட். அப்ப அல்லாஹ் தஆலா பாருங்க, முல்கை, ஆட்சி அதிகாரத்தை தான் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. நேற்று அரச சபையில் இருக்கிறார், இன்று சிறைச்சாலையிலே இருக்கிறார். இன்று சிறைச்சாலையில் இருந்தவர் நாளை அரசவைக்கு வருகிறார். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த உலகத்துல கண்கூடா இன்று நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா. நாடியவரை கண்ணியப்படுத்துகிறார். கண்ணியம் என்பது எல்லோரும் எல்லோரையும் கண்ணியப்படுத்துகிறார்கள் என்று கிடையாது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் கண்ணியம். உண்மையான கண்ணியம் வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலி வலில் முஃமினீன். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மூமின்களுக்கும் தான் கண்ணியம் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். வலில்லாஹில் இஸ்ஸா வலி ரசூலி வலில் முஃமினீன். எனவே அல்லாஹ் சொல்கின்றான், நாம் நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறோம், கண்ணியத்தையும் நாடியவர்களுக்கு தான் கொடுக்கின்றோம். அதாவது இன்று சேர்ந்து கண்ணியப்படுத்துகிறோம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அதிகமான அவைகளை பார்க்கின்ற பொழுது பகைத்து கொண்டால் எனக்கு பாதிப்பு என்ற அடிப்படையிலே சேர்ந்து இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதிகமாக நேச நாடுகள் என்று ஒட்டி கொண்டிருப்பார்கள். நான் அங்க போவையில் உதாரணத்துக்கு சொல்றேன், நேச நாடுகள் என்று ஒட்டி கொண்டிருக்கிறதெல்லாம் எப்படின்னா அதை பகைச்சு கொண்ட பொருளாதார தடை, வேற வேறு தடைகள் வரும் என்பதனால் நேசமே தவிர உண்மையான நேசத்தை உண்டு பண்ணுகிறவன் அல்லாஹு தாலா, உண்மையான கண்ணியத்தை தருபவன் அல்லாஹு தாலா. அதிகமானவைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்ப எனவே அல்லாஹ் சொல்கின்றான், வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வதுஇஸ்ஸு மன் தஷா துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர், உன்னுடைய கையிலே தான் யா அல்லாஹ் நன்மைகள் இருக்கிறது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ மிக மகத்தானவன், நீ ஒவ்வொரு விடயத்திலும் நீ ஆற்றல் பெற்றவன் என்பதை நாங்கள் சொல்கிறோம். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தூலிஜுல் லைல ஃபின் நஹார் வதூலிஜுன் நஹார ஃபில் லைல் வதுக்ரிஜுல் ஹய்ய மினல் மையிதி வதுக்ரிஜுல் மையித மினல் ஹய் وترزق من تشاء بغير حساب. தூலிஜுல் லைல ஃபின் நஹார், இரவு வருது பகல் வருது, சூரியன் உதிக்குது பகல் வருது, சூரியன் மறையுது இரவு வருது. சூரியன் உதிப்பதனால் தான் பகல் வருது அப்படியா? இல்லை, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. தூலிஜுல் லைல ஃபின் நஹார், இரவை பகலிலே நுழைவிக்கிறாய், பகலை இரவிலே நுழைவிக்கிறாய். தூலிஜுல் லைல ஃபின் நஹார் வதூலிஜுன் நஹார ஃபில் லைல் வதுக்ரிஜுல் ஹய்ய மினல் மையித். ஹை, உயிருள்ளவைகளிலிருந்து மரணித்த ஒன்றை வெளிப்படுத்துகிறாய், மரணித்த ஒன்றிலிருந்து உயிர் உள்ளவைகளை வெளிப்படுத்துகிறாய். நீ நாடியவர்களுக்கு கணக்கின்றி வாழ்வாதாரத்தை தர்சுக் ரிஸ்கை வழங்குகிறாய், வாழ்வாதாரத்தை வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறாய் என்பது நாங்கள் அந்த வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப எனவே இதுல நான் என்ன சொல்ல வரேன் என்றால், ஒமா யன்சிலு மினஸ் ஸமா ஒமா யஅருஜு ஃபீஹா, அதே போன்று பூமிக்கு இறங்கக்கூடியவைகள் அல்லாஹ்வுக்கு தெரியும். அதே போன்று அல்லாஹ் தாலா இந்த இரவை பகலை மாற்றுகின்ற வேலை அல்லாஹ் தாலா செய்கின்றார். உயிர் உள்ளவைகளிலிருந்து உயிரற்றவைகள், கோழி உயிரோடு இருக்குது, முட்டை வருது, நம்ம ஒன்பது போட்டு சாப்பிட்றோம், கொஞ்ச நாள்ல அதை வச்சு கொஞ்ச நாள் ஒரு நாள் கொஞ்சம் அடை காக்கின்ற பொழுது கோழி திரும்ப அதுலேருந்து உயிர் இல்லாம நம்ம ஆம்லெட் போட்டதுலேயும் திரும்ப ஒரு உயிர் வருது. அதுதானே? அதே இது நம்ம சாப்பிடும்போது அது உயிர் இருக்கிறதா இல்லையான்னு தெரியாது, போட்டு சாப்பிட்றோம். அது உள்ளுக்கு குஞ்சிக்கும் போது நம்ம போட்டு சாப்பிடுவோமா? இல்லை, உயிர் இல்லாத வருது, ஆனால் அதிலிருந்து உயிர் உள்ளவை அல்ல படைக்கிறான். கோழி அது உயிர் உள்ளது, உயிர் இல்லாத முட்டையிலிருந்து உயிருள்ள கோழியை அல்லாஹ் தஆலா படைக்கின்றான். இது சாதாரணமா நான் பார்க்கிற விஷயம். எனவே அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு ஆற்றல் பெற்றவன், எதிலிருந்து எதை செய்வான் என்பது நமக்கு தெரியாது. நாம் இப்படித்தான் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு முன்னுதாரணம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? உங்களை ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்து நாங்கள் படைத்தோம், ஆனால் ஆண் பெண் இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறான். ஆணினுடைய துணை இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். பொதுவான நியதி அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு சொல்கின்றான். அல்லாஹ் அதற்கு அப்பால் பட்டவன். அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமை அதற்கு அப்பாற்பட்டது. அப்ப எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகின்றான்? அல்லாஹ் தஆலா அறிந்து வைத்திருக்கிறான் நல்லவைகள் கெட்டவைகள், இந்த பூமிக்கு வரக்கூடியவைகள், பூமியிலிருந்து வெளியே செல்லக்கூடியவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா அறிந்து மிக ஆழமான அறிவோடு அல்லாஹ் தஆலா இருக்கிறான் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான். அடுத்து பாருங்க, وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها. Right. وعنده مفاتيح الغيب, மறைமுகமானவற்றின், எங்களுக்கு எதெல்லாம் மறைவாக இருக்கோ அதனுடைய மிஃப்தாஹ், மிஃப்தாவோட பண் மஃபாத்தி திறவுகோல். அஸ்ஸலாத்து அஸ்ஸலாத்து கைரு மினன் நௌம், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah, சுவனத்தினுடைய ரைட். அந்த மிஃப்தாஹ் மஃபாத்திஹுல் கைப், மறைமுகமானவற்றினுடைய சாவி திறவுகோல் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. மறைமுகமானதை போட்டு அல்லாஹ் லொக் பண்ணி வச்சு.